வணக்கம் நண்பர்களே. அமெரிக்கா 50% வரி விதிச்சிருச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் நம்ம மோடிஜி இனிமேல் நாங்கள் சுதேசி பொருட்களை தான் பயன்படுத்துவோம், சுதேசியாகவே மக்கள் இருங்க, கருப்பு பணமோ வெள்ளை பணமோ இங்கே உள்ள முதலாளிகள் இங்கேயே முதலீடு பண்ணுங்க, அதாவது கருப்பு பணம் ஒழிச்சவருடைய பேச்சு இது. இப்போ எந்தெந்த தொழில்களுக்கு அமெரிக்காவுடைய அந்த 50% வரி வந்து பொருந்தும் அப்படின்னு பார்க்கலாமா? உங்களுக்கு குறிப்பாக அரிசி, கடல் சார்ந்த உணவுப் பொருட்கள், மசாலா பொருட்கள், கைவினைப் பொருட்கள் அப்படின்னு தென்னிந்தியா ஜவுளி பொருள், முதல்ல ஜவுளித்துறை, தென்னிந்தியா சார்ந்து குறிப்பாக கொங்கு மண்டலம், தமிழ்நாட்டுடைய கொங்கு மண்டலம் சார்ந்த வர்த்தகம் தான் பாதிக்கப்பட்டிருக்கே தவிர வட இந்தியர்களுடைய குஜராத் வட இந்தியர்கள்னு கூட சொல்ல முடியாது, குஜராத் பனியா மார்வாடிகள் ஒரு சில ஆயிரம் பேர் நடத்துகிறாங்கள ஒரு பெரு நிறுவனங்கள், அது சுத்தமாக பாதிக்கப்படல. அதுக்கெல்லாம் வரி கிடையாது. 50% வரி அதுக்கெல்லாம் கிடையாது. மருந்து கம்பெனிகளோ இல்லை ஐடி துறைகளோ இல்லைன்னா எலக்ட்ரானிக்ஸ் துறையோ மின்னணு துறைகளோ அல்லது செமிகண்டக்டர்னு சொல்கிற ரேர் எர்த் மினரல்ஸ் தயாரிக்கிற வேதாந்தா போன்ற நிறுவனங்களுக்கோ இது அப்ளை ஆகாது. அப்போது முழுக்க முழுக்க தென்னிந்திய வர்த்தகமும் சிறு குறு நிறுவனமும் தான் பாதிக்கப்பட்டிருக்குன்றதுனால தான் மோடி இந்த மாதிரி டைலாக்லாம் விட்டுருக்காரு. அப்புறம் மற்ற எல்லா விஷயத்துக்கும் சமரசம் ஆறாரு மோடி. இத்தனை நாள் சமரசம் ஆகிட்டு தானே இருந்தார். ஏன்னா நான் நிறுத்து நிறுத்துன்னு 24 மணி நேரத்தில் சொன்னோடனே 5 மணி நேரத்துலேயே நிறுத்திட்டார் மோடி அப்படின்னு ட்ரம்ப்பு சொன்னாலும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இப்போ ஏன் அவருக்கு வந்துட்டு ஒரு வீராவசம் வந்தது அப்படின்னா, அவர் என்ன சொன்னார், அமெரிக்கா நீ ரஷ்யாவிலேருந்து பெட்ரோல் இறக்குமதி பண்ணாத அப்படின்னு சொன்னான். நம்ம வந்துட்டு எப்படியும் நீ எங்கேருந்து இறக்குமதி பண்ணாலும் நமக்கு கொடுக்குற விலை 100 ரூபா தான். அதாவது 50% தான் அதோட விலையே, மீதி 50 ரூபா நம்மக்கிட்ட வரியாக பிடுங்குறாங்க ரெண்டு பேரும். அதுவும் மத்திய அரசு வரியாக பிடுங்கிட்டு இருக்குது, மாநில அரசும் பிடுங்குது. ஆனால் அந்த வரி தொகையெல்லாம் கொடுக்குறாங்களா இல்லையான்றது தெரியல நமக்கு. 50% வரி நீ தான் பிடுங்குற, சரி அதை விடுங்க. இப்போ அம்பானி வந்துட்டு அங்கேருந்து லோவாக இறக்குமதி பண்ணி, கம்மியான விலையில் இறக்குமதி பண்ணி அவர் ஏற்றுமதி பண்ணுறதெல்லாம் உலக விலை நிர்ணயம் பண்ண அளவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாரு. அப்போ அம்பானி இதன் மூலமாக எவ்வளோ லாபம் அனுபவிச்சார். அதே மாதிரி அந்த பெட்ரோலியம் சார்ந்த பொருட்கள், வெறும் பெட்ரோல் மட்டும் கிடையாது, அது கேஸ், நிறைய கேஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி பெட்ரோலியம் சார்ந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த பொருட்களோட வியாபாரம் முழுக்க அதானி கையில் இருக்குது. அதுக்கும் வரி விலக்கு, எதுக்குமே வரி கிடையாது. அப்போது முழுக்க முழுக்க தென்னிந்தியாவை குறி வச்சு தான் இந்த 50% வரி இழப்புன்றது நம்மளுடைய வர்த்தகத்தையும் நம்மளுடைய பொருளாதாரத்துக்கும் தான் பேரிழப்பு. இதனால தான் இந்த சுதேசி தேசபக்தர் சுதேசி.